வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரோகரா. திருத்தணி திருப்புகழ். அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. அனுதின மொழிதர அசுரர்கள் கெட அயில் அனலன அளவிடுமதி வீரா. அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. அனுதின மொழிதர அசுரர்கள் கெட அயில் அனலன எழவிடுமதி வீரா. பரிபுர கமலமதடியினை அடியவர் உளமதில் உறவருள் முருகேசா. பகவதி வரைமகள் உமை தரு வருகுக பரமன திருசெவி களி கூற. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய. உலகமன அழகில உயிர்களும் இமையவ உறவர்களும் உருவர முனிவோரும். பரவி முன்னானுதின மனமனமகிழ் உறவணி பணித்திகழ் தெனுகையில் உறவோனே. பரவி முன்னானுதின மனமகிழ் உறவணி பணித்திகழ் தணிகையில் உறைவோனே. பகர்தரு குரமகள் வருவமை நிதயமும் இருபடை புறவர் பெருமாளே. பகர்தரு குரமகள் தருவமை நிதயமும் பிறுபடை உறவர் பெருமாளே.